தீபாவளி தினத்தன்று செய்யக்கூடிய பாசிப்பயிறு சுசியம் எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்து குக்கரில் போட்டு நல்லா கழுவி ரெண்டு கப்பு தண்ணி விட்டு கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. கரெக்டான அளவில் தண்ணி இருக்கும். இப்போ நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் மாற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருங்க. இப்படி இருக்கட்டு. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு ஒரு கப்பு தேங்காயும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதில் ஏலக்காய் சுக்கு பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச பாசிப்பயிரையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இலகி நல்லா இறுகி வரும். இறுகி வந்தோடனே இறக்கி ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எல்லாமே உருட்டி வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு டீஸ்பூன் சீனி போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா கெட்டியான மாவாக கரைச்சி வச்சுடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு க கரைச்சி வச்சுடுங்க. ஆப்ஷனல் தான். இப்போ இதில் ஒவ்வொரு உருண்டையாக இந்த மாவில் முக்கி குழிப்பணியார கல்லில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தால் சுவையான பாசிப்பயிறு சுசியம் ரெடி.